நேற்று நைட்டு சாப்பாடு வந்து சூப்பரான சாப்பாடு வச்சுருந்தேன். மைதா மாவில் ஈஸ்ட் போட்டு கலந்து பரோட்டா டேஸ்ட்டில் பரோட்டா மாதிரியே தான், ஆனால் சப்பாத்தி மாதிரி போட்டு நல்லா பொசு பொசுன்னு வந்துருந்துச்சு. அதுக்கு வந்து குருமா என்ன வைக்கலான்னு பார்க்கும்போது முட்டையும் கேரட் இருந்துச்சு. இதை வச்சு பண்ணலான்ட்டு ஃபஸ்ட்டு எண்ணெய் காஞ்சோடனே சோம்பு போட்டு சோம்பு பொரிஞ்சிருச்சு. இப்போ வந்து பல்லாரி வெங்காயம் போட்டுக்கலாம். இது வந்து முழுக்க முழுக்க என்னோட சொந்த ரெசிபி. அப்புறம் வந்து புதினா மல்லி போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதங்கினோடனே கேரட் வந்து ரெண்டு கேரட் இருந்துச்சு, அதை வந்து தூளாக கட் பண்ணி வச்சுருந்தேன், அதை போட்டுக்கிறணும். போட்டு அதையும் வதக்கி விட்டு நான் வந்து ஒரு ரெண்டு தக்காளியை கரைசி வச்சுருக்கேன், கையாலே பிணைஞ்சு வச்சுருக்கேன், அதை போட்டுக்கலாம். இப்போ வந்து உப்பு போட்டுட்டு கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு கேரட்டு வேகிறதுக்கு வந்து ஒரு கால் கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறணும். தண்ணி ஊற்றிட்டு நல்லா வெந்த பிறகும் மட்டன் குழம்பு பொடி, மிளகா பொடி, மஞ்சள் பொடி, கரம் மசாலா எல்லாம் போட்டு நல்லா கிரேவி பதத்துக்கு வந்தோடனே இப்போ வந்து இன்னொரு அடுப்பில் வந்து எண்ணெய் ஊற்றி காஞ்சோடனே ஆறு முட்டையை போட்டு கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக வராப்பில் நம்ம வந்து பொரித்து எடுத்துக்கிறணும். இந்த மாதிரி கிளறி எடுத்துட்டு அப்புறமா இந்த கிரேவியில் வந்து போட்டுக்கலாம். போட்டு இதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுக்கிறணும். முட்டை வந்து நல்லா பஞ்சு பஞ்சுன்னு இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. அப்புறமா தேய்ச்சி வச்ச அந்த சப்பாத்தி மைதா மாவு சப்பாத்தியை போட்டு இப்போ அதுவுமே சூப்பராக பொசு பொசுன்னு வந்துச்சு. ரெண்டுமே சூப்பரான செம்ம டேஸ்ட்டில் இருந்துச்சு. உண்மையிலே வேறு லெவலில் இருந்துச்சு. வேணும்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. சூப்பரான இந்த ரெசிபி வந்து முழுக்க முழுக்க என்னோட ரெசிபி, சூப்பர் ரெசிபி. பாய்.